வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க ஒரு சூப்பரான kothuparotta வீட்டிலேயே செய்யலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு சிக்கன் செஞ்சுருவோம். இதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்குனது ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம் ஒரு மீடியம் சைஸு பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கங்க. அதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் போட்டு பச்சை வாசனை போக வரை நல்லா வதக்கி விடுங்க. வதக்கந்தி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று அதையும் பொடி பொடியாக நறுக்கி அதையும் இது கூட சேர்த்து நல்லா வேக விடுங்க. நல்லா வேகட்டும். இது கூடயே உப்பு சேர்த்திக்கிங்க கொஞ்சமாக. அப்புறம் இது கூட பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற சிக்கன், நீங்கள் போன்லெஸ் எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கொத்து கொத்துறப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஏன்னா தனியாக கொஞ்சம் கிரேவி தனியாக எடுத்து வச்சுருவோம். அதனால் நான் கொஞ்சம் போன் பீஸும் போட்டிருக்கேன். அதனால் தனியாக எடுத்து வச்சுருவோம். அதை போட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கறி நல்லா திரண்ட பின்னாடி மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. சீரகத்தூள் கால் டீஸ்பூன் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விடுவோம். இப்போ வந்து இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சிக்கன் மூழ்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். நம்மளுக்கு கிரேவி லைட்டாக இருந்தால் போதும் கொத்து பரோட்டாவுக்கு. அந்தளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். நல்லா கிளறி விட்டு வேக வைங்க. இந்த அளவுக்கு ட்ரை ஆகணும் நம்மளுக்கு. இது கூட ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிடலாம்.
இப்போ இதை எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு கல வேக விட்டுடலாம். நல்லா கிளறி விடுங்க, நல்லா வேகட்டும். கூட இது கூட உப்பு சேர்த்திக்கிங்க. லைட்டாக சேர்த்துனிங்கன்னா போதும், ஏன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கனில் சேர்த்திருக்கோம். இப்போது ஒரு அரை தக்காளி நல்லா பொடுசு பொடுசாக வெட்டுந்து எடுத்து இதை கூட சேர்த்தி நல்லா வேக விடுங்க. கிளறி விட்டு ஓரளவுக்கு தக்காளி வெந்த பின்னாடி அரை டீஸ்பூன் ம மிளகாய்த்தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன், பெப்பர் அரை டீஸ்பூன், சிக்கன் மசாலா அரை டீஸ்பூன் இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வேகட்டும், ஸ்மேஷ் ஆகணும் நல்லா. இது நல்லா வெந்த பின்னாடி ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி இதையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த முட்டை வந்து ஃபுல்லாக பாயில் ஆகக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ இது கூட பரோட்டாவை நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வெட்டிக்கங்க, ஏன்னா நம்ம இதில் கொத்த முடியாது, அதனால் நம்ம வெட்டி வச்சுக்கலாம். வெட்டி இந்த மாதிரி போட்டு நல்லா கிளறி அதிலே கொத்தி விடுங்க. அப்படியே கரண்டிலேயே இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த முட்டை மசாலாவெல்லாம் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்ட பின்னாடி நாம் வச்சுருக்கிற சிக்கனை எடுத்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா இப்போ கொத்தி விடுங்க. எவ்வளோ கொத்த முடியுமோ அவ்வளோ கொத்தி விடுங்க. சிக்கனும் நல்லா உடஞ்சி வரணும். நல்லா கொத்தி விடுங்க. அப்புறம் ட்ரை ஆகணும். நல்லா கொத்தி விட்ட பின்னாடி அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ஈரப்பதம் கொஞ்சம் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகும். இதே மாதிரி உங்களால் எவ்வளோ கொத்த முடியுமோ நல்லா கொத்தி விட்டுக்குங்க. நீங்கள் ஒரு டம்ளர் வச்சு கூட கொத்தி விடலாம். எனக்கு இந்த கரண்டியே ஈஸியாக இருந்துச்சு, அதனால் இந்த கரண்டிலேயே கொத்தி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கொத்தோட இது வந்து கடையில் வாங்குறத விட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் அதை விட நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி வந்து மூணு பரோட்டா போட்டிருக்கோம். சாரி, அதை சொல்ல மறந்துட்டேன். வீட்டில் செய்யல பரோட்டா, கடையில் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை தான் பிச்சு போட்டிருக்கோம். மூணு பரோட்டாவுக்கு உங்களுக்கு ஒரு இரநூறு கிராம் சிக்கன் இருந்தால் போதும், நல்லாயிருக்கும். ஃபைனலாக எல்லாம் கொத்தி விட்ட பின்னாடி கொத்தமல்லி தழையை தூவி இறக்கி வச்சிடலாம். ஃபைனலாக வெங்காயத்தாள் இருந்துச்சுனாலும் போட்டுக்குங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும், உங்களுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ண.